இப்போ நம்ம முட்டை குழம்பு செய்ய போகிறோம். முட்டை குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கல் உப்பு, அரைக்கிறதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், பல்லாரி, கருவேப்பிலை. இந்த தக்காளி பழத்தையும் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, கத்திரிக்காய் ஒரு நாலு சின்ன கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய், முட்டை ஒரு மூணு. இவ்வளோ தான் முட்டை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காவையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி பழத்தை அரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவையும் அரைச்சாச்சு. இந்த கத்திரிக்காவை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காவை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பொட்டேட்டோவும் உள்ளே போட்டு நம்ம வதக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் முக்கால்வாசி வெந்துச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை எடுத்து போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிக்கி மிதமான தீயில வச்சு விட்டுடலாம். நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துட்டு இது கூட ஒரு மூணு முட்டையை அடித்து உள்ளே ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். மூணு முட்டை ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா அதை அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம முட்டையை உள்ளே ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா கெட்டியாகிட்டு இதை சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு. முட்டை ஊற்றி ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் வச்சாலே போதும். சிம்மில் வச்சே செய்யணும். முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள்.